MAY மாதம் JUNE மாதம் business ரொம்ப டல்லாக இருக்கும். இந்த டைத்தில் என்ன மாதிரி ஒரு business? மென்ஸ் வேர் மட்டும் தான் வச்சுருக்கேன், பொட்டிக் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் டஃப் தாங்க. இந்த டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்டேஷ்னரிங்க. business ஸ்டார்ட் பண்ணுறீங்க, என்ன நினப்பில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? இந்த வருஷம் நான் business ஸ்டார்ட் பண்ணேன்னா அடுத்த வருஷம் ஆடி கார் வாங்கிடுவேனா? ஜவுளி மாதிரி இதில் ப்ராஃபிட் கிடைக்குமா? ஆஃப்கோர்ஸ் எல்லா இதுக்குன்னு ஒரு சீசன் இருக்குது. ஸோ நம்மளோட கம்மியாக ஒருத்தர் விற்கிறாங்கன்னா அவர் மட்டும் எப்படி அந்த ரேட்டு போட்டு விற்கிறாங்க? சீக்ரெட் இதுதாங்க. பேப்பர் ரோலாக இருக்கட்டும், பேப்பர் இலையாக இருக்கட்டும், அங்கிற ஒரு லாங் சைஸ் நோட்டு அங்கே மார்க்கெட் ரேட்டு 20 ருபீஸ். இதே நோட்டு வந்து JUNE மாதத்தில் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 25 ருபீஸ்லேருந்து 27 rupees. I sell them for 30 rupees. இப்போ யாருனாலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் இந்த டைத்தில் நீங்கள் வாங்குனீங்கன்னா தான் அந்த ரேட்டு கொடுக்க முடியும். நான் யார்கிட்ட வாங்குறேன் அப்படின்னு சொல்லி பியூர் மேனுஃபேக்சர். இந்த சீசனுக்கு ஏற்றாப்புல அதையும் எந்த நேரத்தில் வாங்கலாம். லாஸ்ட் வீடியோ வந்து டாப்ஸ் போட்டிருந்தோம், 85 ருபீஸ்க்கு வந்து வாங்கிட்டு வந்து போட்டோம்னு சொல்லி எதை எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம், எவ்வளோ சீப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம், நம்ம எவ்வளோ சீப்பாக விற்கலாம். ஏகப்பட்ட பேர் எனக்கு கால் பண்ணி நான் க்ளோஸ் பண்ண போகிறேன்னா க்ளோஸ் பண்ணிட்டேன். நீங்கள் பென்னு, பென்சில், எரேசர், ஷார்ப்னர் சொல்லிட்டு என்னென்ன பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே இருக்கும், கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும். இந்த வாட்டர் பாட்டில்ஸ் நிறைய செல் ஆகும். ஸ்கூல் பேக் ஹோல்சேல் ரேட்டாக வாங்காதீங்க. 200 ருபீஸ்க்கு பேக் வாங்குனீங்கன்னா இல்லை 110 ருபீஸ் நீங்கள் ப்ராஃபிட். நீங்கள் கொடுக்குற ரேட்டு யாராலையும் கொடுக்க முடியாது.
ஸோ இதுதான் அந்த எழுகடல் அகரம் நம்ம விஜயலட்சுமி நோட் புக்ஸ். இங்கே தான் வந்து நம்ம நோட் புக் எல்லாமே வாங்குற நோட்.
Thanks for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகன் Amir and thanks for your support. இன்னும் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக என்னோட வீடியோ வந்து business சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லா பீப்புளுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டாபிக் MAY மாதம் JUNE மாதம் business ரொம்ப டல்லாக இருக்கும். இந்த டயத்தில் என்ன மாதிரி ஒரு business பண்ணலாம்? நான் வெறும் ஜவுளி கடை மட்டும் தான் வச்சுருக்கேன், மென்ஸ் வேர் மட்டும் தான் வச்சுருக்கேன், பொட்டிக் வச்சுருக்கேன், விமன் லேடிஸ் வேர் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் டஃப் தாங்க. இந்த டயத்தில் வந்து அங்கெல்லாம் வந்து எங்கேயுமே business ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம வேறு எதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்ன வித்தியாசமாக பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரிங்க. இது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜவுளி மாதிரி இதில் ப்ராஃபிட் கிடைக்குமா? ஆஃப்கோர்ஸ் எல்லா பிஸ்னஸ்லையும் ஈக்குவல் ப்ராஃபிட், ஈக்குவலாக நம்ம ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணோம்னா எல்லாத்துலேயும் சூப்பராக கிடைக்குங்க. என்ன அந்த ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இதுக்குன்னு ஒரு சீசன் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதே ப்ராடக்டை போய் நீங்கள் MAY எண்டுலையும் அந்த JUNE மந்த்லேயும் போய் வாங்குனீங்கன்னா இதோட ரேட்டு கூட வரும், நீங்களும் ரேட்டு கூட வைக்கணும். ஸோ நம்மளோட கம்மியாக ஒருத்தர் விற்கிறாங்கன்னா அவர் மட்டும் எப்படி அந்த ரேட்டு போட்டு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட சீக்ரெட் இதுதாங்க. இந்த டயத்தில் சின்ன எக்ஸாம்பிள்னா நான் வாங்குற ஒரு long size note, unrolled note, அந்த நோட்டு இன்றைக்கி எனக்கு மார்க்கெட் ரேட்டு 20 ருபீஸ். ஆனால் இதே நோட்டு வந்து நீங்கள் JUNE மாதத்தில் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 25 ருபீஸ்லேருந்து 27 ருபீஸ் வரைக்கும் இருக்குங்க. ஸோ அஃப்கோர்ஸ் 7 ரூபாய் அதிகமாக வச்சு வாங்கினீங்கன்னா நீங்களும் வந்து 40 ருபீஸ் தான் சேல் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் 20 ருபீஸ்க்கு வாங்கினீங்கன்னா I sell them for 30 rupees, 33% எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அது மாதிரி நான் கொடுக்குற எந்த ப்ராஃபிட், எந்த சேல், எந்த ரேட் வந்து கண்டிப்பாக யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்குமே நான் போய் யதார்த்தமாக ஒரு சில டயத்தில் வாங்கின டயத்துலையும் வந்து அந்த long size note, unrolled note வந்து 40 ருபீஸ் சொல்லுவாங்க. நான் கொடுக்குற ரேட்டு என்னோட கஸ்டமர்ஸ்க்கும் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் கொடுக்குறது வந்து 30 ருபீஸ் தான் கொடுக்குறேன். So it is a very lowest price மார்க்கெட்டில் நான் கொடுக்குறது. ஸோ இது எப்போ நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் அந்த ரேட்டு கொடுக்க முடியும். மேக்ஸிமம் இன்னும் ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே நீங்கள் போய் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ரேட்டு இருக்கும், இதுலேயே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம், நாள் ஆக ஆக உங்களுக்கு ஸ்டாக்கும் கிடைக்காது, ரொம்ப கம்மியாயிரும்.
ஸ்டாக் கிடைச்சாலும் அந்த டிஎன்பிஎல்னு சொல்லுவாங்க, இதில் கொஞ்சம் குவாலிட்டியாக வர நோட்டு, அந்த நோட்டை நீங்கள் வாங்க போனீங்கன்னாலும் அந்த நோட்டு அதே குவாலிட்டி அந்த பீரியடில் கிடைக்காது. ஸோ ஏதோ ஒரு நோட்டு கிடைக்குது வாங்கிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு அப்படி போய் வாங்கிட்டு போய் விற்றோம்னா அந்த குவாலிட்டியும் நம்மளுக்கு சரியில்லாமல் இருக்கும். இதில் வந்து என்னென்ன இருக்குது, நம்மளுக்கு long size note, college size, college special இருக்கும், அப்புறம் கிங் சைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும், கட்டர் நோட்டு இருக்கும், அப்படி எக்கச்சக்க நோட்டு இருக்குது. எல்லா நோட்டோட ப்ரைஸ் லிஸ்ட்டும் நான் போடுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் யார்கிட்ட வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட டீட்டெயில்னு சொல்லிட்டு நான் வாங்குறதுன்னு சொல்லிட்டு விஜின்னு சொல்லிட்டு ஒரு நோட் புக் கம்பெனி, அவங்க வந்து பக்கா பியூர் மேனுஃபேக்சரர். ஏன்னா செல்லூரில், மதுரை செல்லூரில் தான் அவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட் ஓடிட்டுருக்கு. சேல்ஸ் வந்து நம்ம அந்த நந்தி சிலை அந்த ஏரியா நோட் புக்ஸ் ஏரியாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த பேப்பர் மார்க்கெட் சைடு தான் அங்கே தான் வச்சு ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு வந்து நான் வந்து நிறைய அப்படி தான் எடுத்துகிட்டு வர்ற டயத்தில் டம்ப் பண்ணி வச்சுக்கிறதுக்காக நான் அவங்களோட குடோன் இங்கேயே போயிடுவேன், ஃபேக்ட்ரிக்கே போயிடுவேன். அங்கே போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதை நான் ஒரு பார்சல் லாரியில் போட்டேன்னா 50 ருபீஸ் இந்த ஒரு பார்சலுக்கு மட்டும். ஸோ இது நான் லாஸ்ட் டைம் போய் எடுத்துகிட்டு வந்தப்போ என்னோடய பார்சல்ஸ் மட்டும் 15 15 அத்தனை பார்சல்ஸ் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். லாரியில் போட்டிருந்தேன்னா வந்து I have to spend at least 750 rupees. ஏன்னா நான் வண்டி எடுத்துகிட்டு போய் கார் எடுத்துகிட்டு போய் போட்டு வந்தேன். ஜஸ்ட் ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கேயும் நான் வந்து ஒரு 500 ருபீஸ் சேவ் பண்ணேன். ஸோ இது மாதிரி அந்தந்த சீசனுக்கு ஏற்றாப்புல அதையும் எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிற அந்த ஐடியா இருக்கணுங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ டாப்ஸ்னு கிடைக்குது. நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து டாப்ஸ் போட்டிருந்தோம், 85 ருபீஸ்க்கு வந்து வாங்கிட்டு வந்து போட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதே தான் நான் மதுரையில் போய் பர்ச்சேஸ் பண்ணேன்னா 120 ருபீஸ்னு இருக்கும். ஸோ நீங்கள் சின்ன கடைக்காரங்க மதுரையில் போய் வாங்கிட்டு வந்து அந்த ஹோல்சேலர்ட்ட வாங்கிட்டு வந்து நீங்கள் சேல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 200 ருபீஸ் தான் கொடுத்தே ஆகணும், ஆஃபர் கொடுக்க முடியாது. இதே இது அங்கே எம்டி கார்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா 150 ருபீஸ்க்கு கூட அவ்வளோ கூட கொடுக்கலாம், அவ்வளோ சீப்பாக கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி எதை எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம், எவ்வளோ சீப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம், நம்ம எவ்வளோ சீப்பாக விற்கலாம், அதுதாங்க இன்றைக்கி மார்க்கெட்டு, அதுதான் காம்படிஷன். இது இல்லாமல் நான் வெறும் மென்ஸ்வேர் மட்டும் வச்சிருக்கேன், பொட்டிக் மட்டும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஏகப்பட்ட பேர் எனக்கு கால் பண்ணி நான் க்ளோஸ் பண்ண போகிறேன்னா க்ளோஸ் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா ஸ்டாக் இருக்குது, யாராவது எடுக்கிறாங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லி எக்கச்சக்கமாக என்கிட்ட கால் பண்ணி சொன்னாங்க. அப்படி நீங்கள் லாட்டில் அதை விற்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னாலும் 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா சரக்கை நீங்கள் லாட்டில் உடனே நான் விற்கணும் காசு பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அட்டிமாட்ட ரேட்டுக்கு போட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய்க்குள்ள தான் வந்து அந்த லாட் வியாபாரிகளை வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதில் இருந்தெல்லாம் தப்பிச்சு வரணும்னு சொன்னால் பிஸ்னஸை பெஸ்ட்டாக பண்ணுங்கள். ஸோ இந்த சீசனில் அந்த stationary இது தவிர நோட் புக்ஸ் தவிர நீங்கள் பென்னு, பென்சில், எரேசர், ஷார்ப்னர் சொல்லிட்டு என்னென்ன உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பீங்களா ஸ்கூல் சம்மந்தப்பட்டது அதெல்லாம் அந்த ஃபீல்டுக்குள்ளே போங்க. அதுக்கப்புறம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன தேவைப்படுதுன்னு உங்களுக்கே தெரியும், அதை எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. இது போக வந்து என்னென்ன குழந்தைங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் நிறையா செல் ஆகும். வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் குவாலிட்டியாகவே வாங்கி வைங்க. வாட்டர் பாட்டில் தேவைப்படும். அண்ட் லஞ்ச் பேக்காக இருக்கணும், ஸ்கூல் பேக் தயவு செஞ்சு ஸ்கூல் பேக் வாங்கி போடுங்க, அதுவும் சூப்பர் ப்ராஃபிட். அதுவும் வந்து இங்கே லோக்கலில் ஹோல்சேலாக வாங்காதீங்க, கண்டிப்பாக ரேட்டு பயங்கரமாக இருக்கும். அதுக்கும் என்னோடய வீடியோவில் நிறைய வீடியோவில் வந்து டெல்லியிலேருந்து போட்டிருக்கேன். குவாலிட்டியாகவும் ஒருத்தர்ட்ட யார்கிட்ட வாங்கலாம், இன்னொன்று மிட் ரேஞ்சிலையும் யார்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வீடியோ இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதையும் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா 200 ருபீஸ்க்கு பேக் வாங்கினீங்கன்னா 10% உங்களோட எக்ஸ்பென்சஸ் வரும். அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் 10% போயிட்டாலும் 220 ருபீஸ் போனாலும் அதில் 110 ருபீஸ் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். அதுவும் நீங்கள் கொடுக்குற ரேட்டு யாராலையும் கொடுக்க முடியாது. That is also an competitive rate. So அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது நம்ம கீழமாசி வீதி வழியாக நான் போயிட்டுருக்கிறேன். அப்படியே நேராக போனீங்கன்னா நம்ம தேர்முட்டி. ஸோ இதுலேருந்து அது முன்னாடியே வந்து எழுகடல் அக்ரஹாரம் தெரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். அதுதான் நம்மளுக்கு STATIONARY shops எல்லாமே கிடைக்கும். நோட்டு புக்கு, பென்னு, பென்சில் எல்லாமே கிடைக்கும். வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இருக்கட்டும், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. ஸோ இதுதான் அந்த எழுகடல் அக்ரஹாரம் தெரு. இங்கே வந்து அந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆர்எம் பிளாஸ்டிக்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இங்கே நான் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவேன். இந்த கடை தான் அந்த கடை. இங்கே வந்து நம்மளுக்கு அந்த வாட்டர் பாட்டில்ஸாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் பாக்ஸு, பென்சில் பாக்ஸு, இது அந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும். இந்த கடையில் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த கடையை வந்து நீங்கள் சஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு வாங்கினதுல இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the best ஷாப்ஸ்னு வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அப்புறம் ரைட் அண்ட் லெஃப்ட் ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா எல்லாருமே STATIONARY கொடுக்குறவங்க தான். விலை டிஃப்ரென்ஸ் ₹1, ₹2 அந்த ரேஞ்சில் எல்லா கடையிலையுமே இருக்குங்க. ஸோ இந்த ஆர்எம் பிளாஸ்டிக்ஸில் வந்து நான் இந்த சின்ன வெஞ்சனக்கின்னு சொல்லுவாங்களே, டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே வைக்கிறது, அந்த ஐட்டமும் நீங்கள் கிடைக்கும். டிஃபன் பாக்ஸ்னால் நம்மளுக்கு அந்த ஹாட் பாக்ஸ் மாடலில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் அந்த கடையிலேயே கிடைக்கும். அங்கேயே போய் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், அங்கே வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் அந்த நாவல்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குங்க. இந்த கடையில் நீங்கள் பேப்பர் பிளேட்டாக இருக்கட்டும், அந்த தோரணம் கட்டுறது, கொடி, பர்த்டே சம்மந்தப்பட்டது, ஸ்ப்ரே, நம்ம ஸ்டாப்லர் பின்னு முதற்கொண்டு இந்த கடையில் இங்கே இருக்கிற ஏரியாவுலேயே இந்த கடையில் சீப்பாக இருக்குங்க, பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டேப் ரோலாக இருக்கட்டும், இந்த நாவல்ட்டி தாங்க, நாவல்ட்டி பேப்பர் மார்ட். நீங்கள் டேப் ரோலாக இருக்கட்டும், பேப்பர் இலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது எல்லாமே, கவர்ஸு, இன்னும் அந்த ஸ்ப்ரே, பர்த்டே ஸ்ப்ரே, அந்த பர்த்டே சம்மந்தப்பட்ட அந்த இது எல்லா ஐட்டம்ஸுமே வந்து அங்கே பயங்கர சீப்பாக இருக்கும். ஸோ அந்த கடையும் தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம விஜயலட்சுமி நோட் புக்ஸ். இங்கே தான் வந்து நம்ம நோட் புக் எல்லாமே வாங்குறோம். நோட் எல்லாமே இங்கே தான் வாங்குவேன். இருக்கிறதுலே எனக்கு இந்த ஏரியாலே பெஸ்ட்டாக கிடைக்கிறது இந்த இடம் தாங்க. இந்த Viji note books தாங்க. இந்த கடையில் நீங்கள் நம்பி வாங்கலாம். நான் சொன்னாப்புல இவங்களோட செல்லிங் யூனிட் இது. இது போக இவங்களோட வந்து ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்னாப்புல செல்லூரில் இருக்குங்க. அடுத்து இந்த காம்ப்ளெக்ஸ், சங்க்லேஷா காம்ப்ளெக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே போனீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் ஒரு கடை இருக்கும். அவரும் ஒரு சேட்டு தான். அவரும் வந்து அந்த STATIONARY சம்மந்தப்பட்டது எல்லாமே வைப்பார். அவர்கிட்ட வந்து அந்த ரோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த brown sheet, synthetic paper, brown papers எல்லாமே வந்து அவர்கிட்ட இருக்கும். அவர்கிட்டையும் வெளியில் கிடைக்கிறத விட ₹2 ₹1 சீப்பாக தான் இருக்கும். அந்த கடையிலேயே நான் STATIONARY ஃபுல்லாக வாங்குவேன். ஸோ இதுதான் நம்ம அந்த எழுகடல் அக்ரஹாரம் தெரு. எல்லா இடத்துலையும் நோட் புக்ஸ் இருக்குது. இது நான் வாங்குற இடம், நான் ரெஃபர் பண்ணுறேன். இதுக்கு மேலே நீங்கள் போய் பர்சனலாக வந்து ஏதாவது பார்க்குறீங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையுதுன்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த இதுவும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது அந்த எழுகடல் அக்ரஹாரம் அந்த சிம்மக்கல் வழியாக வந்தோம்னா அதோட என்ட்ரன்ஸ். லெஃப்ட்டில் போனீங்கன்னா அந்த நந்தி சிலை, ரைட்டில் போனீங்கன்னா அந்த ஹரிஸ் பேக்கரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது. இதுதான் அந்த எழுகடல் அக்ரஹாரம் தெரு. அந்த சிம்மக்கல் வழியாக வந்தீங்கன்னால் இந்த இடம். அடுத்து இந்த ஷீமா நோட் புக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கிளாஸ்மேட்டு ஷீமா நோட் புக்ஸ். இதுவும் வந்து பேப்பர் சூப்பராக இருக்கும். ரொம்ப குவாலிட்டியாக செம்மையாக கேட்குறாங்க பார்த்தீங்களா. நார்மல் நோட்டை விட இது ₹10, 15, ₹20 அதிகமாக தான் இருக்கும். இது ஒரு குவாலிட்டியான பேப்பர்ஸ். இதுதான் நம்ம வாங்குற அந்த விஜயலட்சுமி அவங்களோட ஷாப். இது என்னோட ஷாப்புங்க. என்னோட ஷாப்பில் நான் என்னென்ன வச்சுருக்கேன், அதாவது இதெல்லாம் கம்மியாக வச்சுருக்கேன். இது போக வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வாங்கி நான் சேவ் பண்ணி வச்சுட்டேன், டம்ப் பண்ணி வச்சுருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு 5-10 பாக்ஸ்க்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1/2 லிட்டர் பாக்ஸ், 1 லிட்டர் பாக்ஸு. இது என்னோட அந்த ஸ்டேஷனரிஸ்லாம் நான் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டம்ப் பண்ணி வச்சு வைக்கிறது. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா வரட்டுமேன்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் காமிக்கிறேன். என்னென்ன நம்ம ஸ்டேஷனரிஸில் கொடுக்கலாம். இது எல்லாமே ரெகுலர் செல்லிங் ஐட்டம்ஸ் தான். இந்த வயர் முதற்கொண்டு ரெகுலர் செல்லிங் ஐட்டம்ஸ். இது நான் போட்ட ஸ்டாக்ஸுங்க. ஸோ இது ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்கு. இது போக இன்னும் ஸ்டாக்கு இருக்குது. நான் மாடியில் ரூமில் தனியாக வச்சுருக்கேன், இடம் இல்லாதனால அது மேலே வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம June மாதம் கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சீசனில் இது ரெண்டையும் பாருங்கள். இது முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நம்மளுக்கு அந்த தீபாவளி சீசன் ஓரளவுக்கு நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதில் நம்ம நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம், அதிலையும் பண்ணலாம். தயவு செஞ்சு ஷாப்பை க்ளோஸ் பண்ணுற நினப்பில் யாரும் ஷாப்பை ஓப்பன் பண்ணாதீங்க. business ஸ்டார்ட் பண்ணுறீங்க, என்ன நினப்பில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? அதாவது இந்த வருஷம் நான் business ஆரம்பிச்சிட்டேன், ஓரளவுக்கு நல்லா ப்ராஃபிட் வந்துருச்சு, இப்படி நிறையா வந்துடும். இந்த ஒரு வருஷத்தில், இந்த வருஷம் நான் business ஸ்டார்ட் பண்ணேன்னா அடுத்த வருஷம் ஆடி கார் வாங்கிடுவேன் நான். பட் வரும், அதுக்கும் பொறுமை இருக்கணும். பொறுமை இல்லைன்னு சொல்லிட்டா எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாதுங்க. நீங்கள் யார்ட்டையும் போய் வேலை பார்த்தீங்கனாலும் சரி, நீங்கள் business பண்ணீங்கனாலும் சரி, பொறுமை இல்லைன்னா உங்களுக்கு ப்ரொமோஷனும் வராது, இல்லை ப்ராஃபிட்டும் வராது. ஸோ ரொம்ப பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அது நான் சொன்னப்பல எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் இயர் சூப்பராக business ஓடும் புது கடைன்னு சொல்லிட்டு, செகண்ட் இயர் தேர்ட் இயர்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகும், அடுத்த புது கடையை தேடி ஓடுவாங்க. அதுக்கப்புறம் 4, 5, 6 இயர்ஸ்னு வர்றப்ப நம்மளுக்கு ஆவரேஜாக நியூட்ரலாக எப்படி கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருப்பாங்களோ அந்த கஸ்டமர்ஸை நம்ம ஈஸியாக பிடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சர்வை பண்ணி வர்றது தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ எப்பயுமே வந்து உங்கள் பேஸ்மெண்ட் வந்து இப்படி இருந்தால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு உங்களை நீங்கள் எடுத்த உடனே நான் சட்டுன்னு மேலே போயிட்டேன், ராக்கெட்டில் போகிற மாதிரி சட்டுன்னு போய் 2 வருஷம் 3 வருஷம் சூப்பராக business ஓடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்னைக்கு இருந்தாலும் கீழே விழ சான்ஸ் இருக்குங்க. என்னைக்கு இருந்தாலும் கீழே விழ சான்ஸ் கிடையாது, கண்டிப்பாக கீழே விழ சான்ஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. யூடியூப்லேயே நிறைய பேரை ஃபேமஸ் ஆக்கி விட்டு அவங்க நிறையா business வளர்த்து விட்டு இன்றைக்கி போய் அவங்கள தேடி பாருங்கள், எங்கேயும் போய் பிடிக்க முடியாது. நிறைய பேர் என்னென்ன கஷ்டம், எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். ஸோ தன்னம்பிக்கை அண்ட் விடாமுயற்சி அண்ட் பொறுமை இது கண்டிப்பாக இருக்கணும், business சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இதெல்லாம் நான் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேளுங்க. நான் என்னோட நம்பர்ஸ் வந்து நீங்கள் if you guys are interested எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டெஃபினட்டாக என் நம்பர் தர்றேன். ஸோ கேளுங்க, நான் வாங்கிட்டு இருக்க இடம் என்னென்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குற இந்த நேரத்தில் நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த June மாதம் வரைக்கும் பயங்கர பிஸியாக இருப்பீங்க, உங்கள் பிஸ்னஸும் பிஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். அதோட வந்து செயல்பாடும் இருக்கணும். பண்ணி பாருங்கள், சூப்பராக இந்த மந்த்தும் அடுத்த மந்த்ஸும் நம்ம சூப்பராக ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம். And thanks for வாட்சிங் Voice of Vanigan. And நம்ம வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகன் நம்ம. Thank you.